S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஜெர்சி மாடு, ஒரு ஹெச்எஃப் மாடு ஆகிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு ஜெர்சி டைப் மொட்டை மாடுங்க. சுத்தமான ஒரு அழகான பக்காவான முகலட்சணம் கொண்ட ஒரு அருமையான மொட்டை டைப் மாடு. அதிகபட்ச கறவை திறனுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு அளவான உயரத்தில் நல்ல அற்புதமான தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு குறைந்தபட்சமாக ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து பத்தொம்போது லிட்டர் கறந்தது. இந்த இரண்டாம் ஈத்துக்கு இருபதுலேருந்து இருபத்தோரு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அற்புதமான தரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நல்ல நீட்டு போக்கில் நல்ல மொட்டை டைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஸோ ஒரு இருபத்தோரு லிட்டர் தாராளமாக கறக்கும். இருபது லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிறதா தெரிவிக்கிறாருங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் அடுத்த நாவக்குறிச்சி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் மணி அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமான விஷயம், மாட்டுக்கான விற்பனை விலையோ மாட்டுக்கான கறவை திறனோ மாட்டுக்கான பல் எதுவுமே நம்ம சேனல் மூலயமா நிர்ணயம் செய்யறது கிடையாதுங்க. மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாரு. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி எடுத்துக்கோங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு நல்ல ஒரு வளமான ஹெச்எஃப் ஈத்து மாடுங்க. மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாள் கிட்ட பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான உடலமைப்பு பொறுத்த அளவில் நைஸ் தோலில் இருக்கக்கூடிய மாடுங்க. பார்க்க லைட்டாக உடச்சல் இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் நல்ல தெளிவான மாடாகவே அமைஞ்சிருக்கு.
மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்குது. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை கொடுக்கும். நம்ம ஒரு இருபது லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலான்றாங்க. கண்ணினா ஒரு பதினைந்துலேருந்து ஒரு பதினேழு நாள் வரைக்கும் டைம் பிடிக்குங்க. பை இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றாரு. நல்ல ஒரு நெத்தி பொட்டில் ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல ஒரு கருப்பு சட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் மாடு, அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த நாம் இந்த மாட்டை வந்து நம்ம பார்த்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. உங்களுக்கு வந்து ஒரு இருபது லிட்டர் கறவையில் ஒரு ஜெர்சி மாடும் கிடைக்குது, ஹெச்எஃப் மாடும் கிடைக்குது. பால் ஃபேட்டுக்கு ஒரு நல்ல மாடு, அதிக கறவை திறனுக்கு ஒரு மாடு ஆகிய இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் மணி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.